கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் 9:5 படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை வரவழைக்கிறேன். இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற செய்தி ஒரு மிக முக்கியமான செய்தி. நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்களாக மாறுவது. இது எல்லாம் யாவருக்கும் அறிந்த ஒரு காரியம்தான். ஆனால் உண்மையான சீஷனாக மாறுவது எப்படி என்பது இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. அதற்கு முன்பதாக கண்களை மூடுவோம். ஜெபத்தில் நாம் இந்த வார்த்தையை நாம் ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தையை மன்னாவாக பிட்டு கொடுத்து நீர்தான் எங்களுக்கு போஷித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். இன்றைக்கு அதான் நான் சொன்ன போல, இன்றைக்கு எப்படி ஒரு சீஷர் ஆவது என்பதை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். ஏனென்றால் எல்லாருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து சீஷர்களை கூட்டி மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் அவர் சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள். இது இயேசு கிறிஸ்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னாலும், இந்த சீஷர்கள் மற்ற சீஷர்களை உருவாக்கும் பொழுதும் சபையை உருவாக்கும் பொழுதும் அவர்கள் இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் என்பது இயேசு கிறிஸ்துவின் நாமம் தான் என்பதை அறிந்து கொண்டு, அது மூன்று நபர்கள் அல்ல, மூன்று தேவர்கள் அல்ல என்பதை நன்றாக அறிந்து கொண்டுதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, அங்க 3000 சீஷர்கள் உருவாக்கப்பட்டார்கள். அந்த 3000 சீஷர்கள் அந்த முதலாம் சபை உருவாக்கப்படுவதற்கு கொடுக்கப்பட்ட முதல் கட்டளை, சபைக்கு கொடுக்கப்பட்ட முதல் கட்டளை. இன்னைக்கு அநேக பெந்தெகோஸ்தே சபையின் பிள்ளைங்க இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பெந்தெகோஸ்தே நாளில் அன்றைக்கு கொடுக்கப்பட்ட முதல் கட்டளையே இன்றைக்கு அநேக பெந்தெகோஸ்தே சபைகள் பின்பற்றுகிறது கிடையாது. என்ன கட்டளை என்றால், அங்க பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்க சொன்ன இயேசு கிறிஸ்துவின் உவமையான கட்டளையை அது உண்மையாக அறிந்து, சத்தியத்தை அறிந்து, இது இயேசு கிறிஸ்துவின் நாமம் தான் என்று அறிந்து கொண்டு, அங்க பேதுரு என்ன சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று அழகாக சொல்கிறான்.
அது மட்டும் கிடையாது, 39ஆம் வசனத்துல இதுதான் வாக்குத்தத்தம் என்று அழுத்தமாக சொல்கிறான். என்ன வாக்குத்தத்தம்? இந்த நாமத்துல, இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்க ஞானஸ்நானம் எடுத்தால் மட்டுமே தான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்கள் பெற முடியும். இன்றைக்கு அந்த 3000 சீஷர்களும் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்களா? ஆமாம். அப்படி என்றால் இந்த பேதுருவானவன் தவறு செய்து விட்டானா? அவன் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தை உச்சரிக்காமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொடுத்த ஞானஸ்நானம் தவறானதா? இல்லை, இருக்க முடியாது. ஒருவேளை அநேகர் சொல்லலாம், இல்ல பிரதர், யூதர்களுக்கு ஒரு ஞானஸ்நானம், புறஜாதிகளுக்கு ஒரு ஞானஸ்நானம். தவறுங்க அது. ஏனென்றால் இப்போ புதிய ஏற்பாட்டுல கிரேக்கனும் கிடையாது, யூதனும் கிடையாது, ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. எபேசியர் 4:5 பாருங்க, யாவருக்கும் ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஒரு ஞானஸ்நானம் தான். அப்படி என்றால் பாருங்க, இந்த அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 3000 பேர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துல அந்த சமாரியர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம், அதே 8ஆம் அதிகாரத்துல எத்தோப்பிய மந்திரி ஒருத்தர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றான். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல கொர்நேலியு குடும்பம் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றது. அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்துல எபேசு சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்து நாமத்திலே 2ஆம் தடவை ஒரு ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டார்கள். நீங்க வேதாகமத்துல வேற எந்த இடத்துலயும் பாருங்க, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று எங்கேயும் நீங்க வாசிக்க முடியாது. ரோமர் 6:3 பாருங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? யாருடைய நாமத்திலே ஞானஸ்நானம்? இயேசுவின் நாமம். கலாத்தியர் 3:27 பாருங்க, உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே. நீங்கள் கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து நாமத்திலே தான் ஞானஸ்நானம் பெற வேண்டும். 1 கொரிந்தியர் 6:11 பாருங்க, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நம்முடைய தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். எப்படி கழுவப்பட்டீர்கள்? எப்படி ஞானஸ்நானம் பெற்றீர்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நம்மளுடைய தேவனாகிய அந்த இயேசு கிறிஸ்துடைய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். இன்றைக்கு ஒருவேளை இந்த வசனங்களெல்லாம் உங்களை குழப்பி கொண்டிருந்தது என்றால், இன்றைக்கு பாருங்க, வரலாறுடைய சான்றிதழ்கள் அநேகர் இருக்கு. நீங்க நான் கொடுக்கிற இந்த ஒவ்வொரு சான்றிதழ்களும் நீங்க வந்து இன்டர்நெட்ல நீங்க சர்ச் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்னுடைய நம்பர் இங்க டிஸ்பிளேல இருந்து கொண்டே இருக்கும். எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் நான் அனுப்பி விடுகிறேன். பிரிட்டானிக்கா என்சைக்ளோபீடியா வால்யூம் 3ஆம் வால்யூம் பக்கம் 88ஆம் பக்கம். எங்க அங்க பாருங்க எழுதப்பட்ட காரியம், பழைய ஏற்பாடு காலத்துல, சாரி, அந்த புது சபையின் காலத்துல ஞானஸ்நானம் எப்பொழுதும் இயேசு கிறிஸ்து நாமத்துல தான் கொடுக்கப்பட்டிருந்ததா?
அதே பிரிட்டானிக்கா என்சைக்ளோபீடியா 11th edition volume 3 பக்கம் 365 366 பாருங்க. இங்க இந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கொடுக்கப்பட்ட ஞான ஸ்நானத்தை மாற்றினதே கத்தோலிக்க சபை. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் நான் கொடுக்க வேண்டும் என்று மாற்றினதே கத்தோலிக்க சபை என்று அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹேஸ்டிங்ஸ் என்சைக்ளோபீடியா ஆஃப் ரிலிஜியன்ல வந்து வால்யூம் 2 பேஜ் 377 பாருங்க. அந்த புது சபையில வந்து பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல மட்டும்தான் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே புத்தகத்துல பாருங்க, 389ஆம் பக்கத்துல பாருங்க, ஜஸ்டின் மார்ட்டருடைய காலம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்துல தான் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜஸ்டின் மார்ட்டருடைய காலம் 100ஆம் ஆண்டிலிருந்து 165ஆம் ஆண்டு வரையும். அப்போ பாருங்க, கேனி என்சைக்ளோபீடியா ஆஃப் ரிலிஜியன் ஒன்று இருக்கிறது. அதுல 53ஆம் பக்கத்துல பாருங்க, அந்த ஆதி காலத்துல இருந்த அப்போஸ்தல சபைகள் எந்த ஞானஸ்நானத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்துல தான் கொடுத்தார்கள். திருத்துவ நாமத்தில் கொடுத்த முதல் ஞானஸ்நானமே 2ஆம் நூற்றாண்டுல தான் காணப்பட்டது என்று எழுதப்பட்டுகிறது. இதெல்லாம் வரலாறு சான்றிதழ்கள். அது மட்டும் இல்ல, மிக மிக முக்கியமாக கேத்தலிக் என்சைக்ளோபீடியா, கத்தோலிக்க மார்க்கத்துடைய என்சைக்ளோபீடியாவே 1913ஆம் ஆண்டுல வெளியிடப்பட்ட வால்யூம் 2 263ஆம் பக்கத்துல இங்க இந்த கத்தோலிக்கர்களே அவர்கள்தான் இந்த ஞான ஸ்நானத்தை இயேசு கிறிஸ்துவ நாமத்திலிருந்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திற்கு மாற்றினோம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். உங்களுக்கு இன்னும் நம்பவில்லை என்றால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயில்டாக லிங்க் அனுப்பிவிடுறேன். உங்க விக்கிபீடியா, கூகுளில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணுங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி என்றால் இன்றைக்கு நிஜமாகவே நீங்க ஒரு சீஷராக வேண்டும் என்றால் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் இதை நிரூபிக்க இயேசு கிறிஸ்துவே கொடுத்த ஒரு 2 கட்டளைகள் மூலமாக நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவுடைய சீஷனாக மாற முடியும் என்பதை நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். அதுல முதலாம் கட்டளை பாருங்க, யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் 35ஆம் வசனத்துல பாருங்க. அங்க இயேசு கிறிஸ்து சொல்றார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் எப்படி அன்பாய் இருந்தேனோ அதே போல நீங்கள் ஒருவர் ஒருவரிடத்தில் அன்பாருங்கள். 35ஆம் வசனத்துல பாருங்க, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இங்க பாருங்க, நீங்க அன்பா இருந்தா போதும், நீங்க கர்த்தருடைய சீஷராக நீங்க மாறிட முடியும். ஆனால் இங்க தான் பாருங்க, இது வெறுமனே ஒரு சாதாரணமான ஒரு சீஷராக மட்டும்தான் மாற முடியும். இந்த சீஷராக மாறுதலின் நிமித்தமாக நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை வெறும் காணதான் முடியும். யோவான் 3:3 பாருங்க, அங்க இயேசு நிக்கோதேமுக்கு சொல்கிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஏசப்பா தான் என்னுடைய சொந்த இரட்சகர் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாக வரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த பரலோக ராஜ்யத்தை காண முடியும், ஆனால் பிரவேசிக்க முடியாது. ஏனென்றால் எப்படி பிரவேசிக்க முடியும் என்றால், அது ஒரு உண்மையான சீஷனால தான் பிரவேசிக்க முடியும். அது யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அதே இயேசு கிறிஸ்து அதே நிக்கோதேமிக்கு சொல்றார் பாருங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். மெய்யாகவே சொல்கிறார். அப்படி என்றால் பாருங்க, ஜலம் என்றால் தண்ணீர், ஆவி என்றால் தேவனுடைய ஆவி. அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்க ஞான ஸ்நானம் பெறவில்லை என்றால் நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்க மாட்டீர்கள். இந்த உண்மையான ஞான ஸ்நானம், இந்த உண்மையான வாக்குத்தத்தமாகிய பரிசுத்தாவின் வாக்குத்தத்தம் எங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது? அப்போஸ்தலர் 2:38 தான். நீங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு பாவம் மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் பெறுங்கள், அப்பொழுது இதான் வாக்குத்தத்தம், ஆவியின் வாக்குத்தத்தம், பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. அப்படி என்றால் நீங்கள் எப்படி உண்மையான ஒரு சீஷராக நீங்கள் மாற முடியும்? அப்ப பாருங்க, இங்க இந்த இரண்டாம் கட்டளை, இயேசு கிறிஸ்து கொடுத்த இரண்டாம் கட்டளை நம்ம பார்க்க போகிறோம். அது யோவான் 8ஆம் அதிகாரத்துல இருக்கு. அங்க ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அங்க பாருங்க, உன்னுடைய சாட்சி உண்மையுள்ளதல்ல என்று சொல்லி எங்களுக்கு இரண்டாவது ஒரு சாட்சி வேண்டும் என்று அங்க அந்த யூதர்கள் சொல்லும் பொழுது அங்க இயேசு கிறிஸ்து சொல்றார், நீங்கள் என்னையும் அறியவில்லை, என் பிதாவையும் அறியவில்லை என்று சொல்லி யார் பிதா என்பதை இயேசு கிறிஸ்து அருமையாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. கண்கள் திறக்கப்படுவதாக. யோவான் 8:24 பாருங்க, அழகாக இயேசு கிறிஸ்து அந்த யூதர்களுக்கு சொல்கிறார், ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. இது எங்க இருந்து எடுத்து சொல்கிறார் இயேசு கிறிஸ்து? ஏசாயா 43:10 வந்து பாருங்க, அங்க வந்து ஒரு தாசனை குறித்து எழுதப்பட்ட தீர்க்க தரிசனம். அந்த தாசன் யாரா? இங்க பிதாவாகிய தேவன் சொல்கிறார், நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து. ஏசாயால பிதாவாகிய தேவன் நான் தான் அந்த தாசன், வரப்போகிற அந்த குமாரன் என்று நீங்கள் உணர்ந்து அவரை அறிந்து நீங்கள் விசுவாசிக்கும்படிக்கு நீங்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். இரண்டு சாட்சிகள். அப்படி என்றால் இங்க பாருங்க, இங்க பிதாவாகிய தேவன் என்ன சொல்கிறார்? நானே அவர் என்று நீங்கள் உணர வேண்டும். ஆனா அங்க யோவான் 8:34 அழகாக இயேசு கிறிஸ்து சொல்கிறார் பாருங்க, நான் இயேசு கிறிஸ்துவாகிய நான் தான் அவர் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு ரட்சிப்பு கிடையாது, உங்கள் பாவங்களில் நீங்கள் சாவீர்கள் என்றால். அப்படி என்றால் யாருங்க இந்த அவர்? இன்றைக்கு தான் பாருங்க, அநேக கிறிஸ்தவ உலகத்துல இதை குழப்பி கொண்டிருக்கிறாங்க. ஆனா யார் என்பதை 3 வசனத்துக்கு பிறகு அவர் பிதாவை குறித்து மட்டும்தான் பேசினார். ஆனால் யாருமே அன்றைக்கு அறிந்து கொள்ளாமல் இருந்தார்கள்.
அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கு நிஜமாக பாருங்க, உண்மையான சீஷனாவதற்கு நீங்கள் நான் தான், இயேசு கிறிஸ்து தான் அந்த பிதா என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாருங்க, அதே அதிகாரத்துல 30ஆம் வசனத்துக்கு வாங்க. இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, இங்க பாருங்க, உண்மையான சீஷனாவதற்கு என்ன வழி என்று அங்க ஏசப்பா சொல்கிறார் பாருங்க. நீங்கள் என் உபதேசத்தில், என்ன உபதேசத்தில், நானே அவர் என்று விசுவாசிக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மட்டுமே மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள். இது சாதாரணமான சீஷர்கள் அல்ல, ட்ரூ டிசைபிள்ஸ், மெய்யான சீஷர்களாக இருப்பீர்கள். இதுதான் சத்தியம் என்று அவர் சொல்லிவிட்டு பாருங்க, இந்த சத்தியம், இந்த இயேசு கிறிஸ்துவின் போதனை, நானே அவர் என்று விசுவாசிக்கிற சத்தியம்தான் சத்தியம் என்று நீங்கள் அறிவீர்கள். இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசப்பா சொன்னார். நீங்க அருமையான பிள்ளைகளே, இந்த சத்தியத்திற்குள்ளாக ஓடி வாருங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். உண்மையான சீஷனாக மாறுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்க முடியும். இதுவரைக்கும் கண்டு கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் வந்து ரட்சிக்கப்படுற ஒரு அனுபவத்துக்குள்ளாக வந்துட்டீங்க. ஆவியினாலும் ஜலத்தினாலும் அப்போஸ்தலர் 2:38 படியாக நீங்க ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்திற்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா. இது கண்டிப்பாக 2 வாரத்துக்கு பிறகு இதே தமிழன் டிவி 7 மணிக்கு நான் அதை தொடர்ச்சி நான் கொடுக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். அதோடு கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.